வணக்கம், உங்கள் rameishomh பேசிகிட்டு இருக்கேன். இப்போ இந்த வீடியோ எடுக்கிற டைம்னு பார்த்தோம்னா இப்போ நைட்டு ஒன்பதே கால் ஆகுது, நைன் ஃபிஃப்டீன். சர்வதர்ஷனம் டோக்கனோட ஸ்டேட்டஸ்ன்னு பார்த்தோம்னா நாளைக்கு தர்ஷனத்துக்கு ஒரு அப்ராக்சிமேட்டடாக பார்த்தா கூட ஒரு four thousand six fifty tokens available இருக்குது. நாலாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது டோக்கன் அவைலபிள் இருக்குது. இப்போ யாராவது நீங்கள் அந்த வேலை வந்துட்டு இருந்தீங்கன்னா, அப்படி இல்லைன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது tirupati ரீச் ஆகிட்டு இருந்தாங்கன்னா இமீடியட்டாக டைம் வேஸ்ட் பண்ணாமல் விஷ்ணு நிவாசம், ஸ்ரீனிவாசம், பூதேவி காம்ப்ளெக்ஸ் எங்கே கன்வீனியன்ட்டோ அங்கே போனால் நம்ம நாளைக்கு தர்ஷனத்துக்கு டோக்கன் வாங்கலாம். ஸோ இதுதான் சர்வதர்ஷனம் டோக்கனுக்கு சம்மந்தப்பட்ட update. ஓகே, நெக்ஸ்ட் update டில் மீட் பண்ணுவோம்.